Hi friends, welcome to Indu's Kitchen. இன்றைக்கி ஸ்ட்ராபெர்ரி மில்க் ஷேக் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ட்ராபெர்ரி மில்க் ஷேக் பண்ணுறதுக்கு பாலை நல்லா காய்ச்சி ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் வெண்ணிலா ஐஸ்கிரீம் எடுத்திருக்கேன். ஹாஃப் கப் சுகர் எடுத்திருக்கேன். ஒரு கப் ஸ்ட்ராபெரி எடுத்திருக்கேன். தேன் எடுத்திருக்கேன். இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த ஒரு கப் ஸ்ட்ராபெரியை நான் மிக்சியில் சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்ட்ராபெரியை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் ஹாஃப் கப் சுகர் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ரெண்டையும் நம்ம மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்ட்ராபெரியவும் சுகரையும் சேர்த்து நம்ம அடித்து எடுத்தாச்சு. இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு கப் வெண்ணிலா ஐஸ்கிரீமை சேர்த்துக்கலாம். தேன் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கூலாக இருக்கக்கூடிய இந்த மில்கை வந்து சேர்த்துக்கலாம். பால் வந்து கூலாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் தனியாக ஐஸ் க்யூப்ஸ் கூட இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே அடித்து எடுத்துக்கோங்க. மில்க் ஷேக் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ மேலே கொஞ்சம் வெண்ணிலா ஐஸ்கிரீம் சேர்த்துட்டு ஒரு ஸ்ட்ராபெரி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா மில்க் ஷேக் ரெடி ஆயிடுச்சு. சின்ன பசங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மில்க் ஷேக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.